இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங்கோட உங்களை கூப்பிடுறாங்கன்னா உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். யார் யா நீங்க?
யாருன்னு கேட்டீங்க பாத்தீங்களா?
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
டேய், ஆறாம் தேதி ஆறு மணிக்கு ஒரு வாக்கு சொல்லி கொடுத்தேனே, கவனிச்சிங்களா? அது தெரிஞ்சு தம்பி என்கிட்ட கேட்குறாரு, கவனிக்கலையா? ஆறாம் தேதி ஒரு வாக்கு சொல்லி கொடுத்தலடா, மூணு வாக்கு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இருக்கா? ஆ சொல்லுங்க. செல்வாக்குடா.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
எல்லாம் நல்லா இருக்கு. தாண்டா தாண்டா அருள் வாக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் ஒரு பெரிய கோரியோகிராஃபருங்க. அடுத்த வாரம் ஃபாரின்ல ஒரு ஷோ இருக்கு.
ஓஹோ.
இவங்க மூணு பேரும் மாஸ்டர்னு வந்தாங்க. ஆனா இதுல ஒருத்தன் டீ மாஸ்டர் சிக்கிக்கிட்டான்.
ஐயோ.
யார் அந்த டூ மாஸ்டர்? டீ மாஸ்டர் கண்டுபிடிங்க, என் வேலை முடிஞ்சிடும். விசா போட்டாச்சு, நாளைக்கு ஃபாரின்.
ஐயா நீங்க
நெல்லு இருக்கே மட்டும் நெல்லு, பயப்படுறவன் பம்முறவன் பறந்து ஓடிரு.
உங்களை ஒரு நடன திறமையை ஒரு மூணு பேரோட சேர்ந்து ஒரு ப்ரூஃப் பண்ணுங்களா?
ஐடி ப்ரூஃபே இருக்கு, அப்புறம் என்ன ப்ரூஃப்?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அருமையா ஐயா. அந்த பழைய வண்டிலாம் ஸ்டார்ட் ஆகலன்னா சாட்சி சாட்சி அடிப்பாங்கய்யா. அது மாதிரி பண்ணானுங்க அவங்க பசங்க.
அதான் நீங்க வந்து ரெகுலரா கிளாஸ் வரன்றது. நீங்க வராதனால என்னாச்சு? கேப் விழுந்துருச்சு.
சூப்பர்.